ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு மருத்துவமும் அரசின் பணியும் வருங்காலமும். மருத்துவ சேவை என்றாலே நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது அதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய விலை, அது எட்டாக்கனியாக சமூகத்தின் பல தரப்புக்கும் இருப்பது, அதன் மூலமாக மருத்துவமனைகள் அடையக்கூடிய பயன்கள், அவற்றை நிறுவதன் மூலம் சேர்க்கப்படும் செல்வம், இதையெல்லாம் கடந்து இந்த மருத்துவத்துறைக்கென்று ஒரு பொருளாதாரம் இருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை நுணுக்கமாக நாம் பார்க்க தவறிவிடுகிறோம். ஒரு சமூகமாகவே நமக்குள்ள கட்டமைக்கப்பட்ட சில பிம்பங்களை வைத்துக் கொண்டுதான் நம்ம தொடர்ந்து அந்த துறையை பத்தி பேசி வருகிறோம். அடிப்படையில மருத்துவத்துறை ஒரு எளிதான துறையே இல்லை. அதில் செய்யப்படுகின்ற முதலீடுகள் ஒரு எட்டு ஒன்பது பர்சன்ட் வருவாயை ஈட்டுவதற்கு கூட ரொம்ப கால அவகாசம் தேவை. ஐநூறு கோடிக்கு மெடிக்கல் ப்ராஜெக்ட் போட்டாக்கா, ஹாஸ்பிட்டல் ப்ராஜெக்ட் போட்டாக்கா அதனுடைய ரிட்டர்ன் எப்ப வரும் என்பதே சொல்ல முடியாது. இந்தியாவில் அந்த மாதிரி பெருமுதலீடு செய்யப்பட்ட பெருவாரியான ஹாஸ்பிட்டல்ஸ் தோல்வி அடைந்து விட்டன. பட் நம்ம மனசுல ஹாஸ்பிட்டல் வச்சா பயங்கரமா பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கிறது. அந்த பிம்பம் தவறானது. அதனாலதான் தனியாரை விட அரசு மருத்துவ வசதிகளை சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் தொடர்ந்து இருந்து வருகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ சேவைகள் கட்டமைப்பு மூலம் பார்த்தாக்கா அரசினுடைய கட்டமைப்பு எந்த வகையிலும் தனியாருடையதை விட குறைஞ்சதில்லை. அதுக்கு முக்கியமான காரணம் அரசுக்கு ரியல் எஸ்டேட் காஸ்ட் கிடையாது, அது ரொம்ப கம்மி. அவங்க பண்ணக்கூடிய முதலீடுகள் வெறும் கட்டமைப்பு சார்ந்த மற்ற செலவுகள் மட்டும்தான். அப்புறம் டெக்னாலஜி வாங்கக்கூடிய டிவைசஸ், மெடிக்கல் டிவைசஸ் அதெல்லாம் தான். அதை செலவுக்குள்ள கட்டமைச்சு அந்த சேவையை காஸ்ட் எஃபெக்டிவா கொடுக்கக்கூடிய இடத்துல அரசு நிச்சயமாக இருக்கிறது. முக்கியமாக அரசு பெருவாரியான சேவைகளை இலவசமாக ஏழைகளுக்கும் யாரெல்லாம் அந்த பணம் கொடுக்க முடியாதோ அவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து கொடுத்து வருகிறது. மற்றவர்களும் அந்த சேவைகளை பெறக்கூடிய இடத்தில் அரசு அவங்க நம்ம எல்லாரையுமே வச்சிருக்கு. தனியாருக்கு மருத்துவத்துல வரணும்னா தனிப்பட்ட முறையில ஹாஸ்பிட்டல் வச்சு சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் அவ்வளவு நல்லா இருந்ததே இல்லை. ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் இதுல ஒரு நல்ல இடத்தை அடைந்து வளர்ச்சியை கண்டிருக்கிறது. அதுக்கு சொல்லணும்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல் குழுமம். ஆனா அவங்களுடைய கடந்த பத்து ஆண்டு கால வருவாய் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட். ஆனா இந்த பதினெட்டு பர்சன்ட் வருவாய் இருந்தும் கூட அவங்க வாங்கக்கூடிய ரிட்டர்ன் ஆன் Equity வெறும் எட்டு பர்சன்ட் தான். அதான் அவங்க இந்த பிசினஸ் உள்ள போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவங்க ஆண்டுதோறும் எடுக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து வெறும் எட்டு பர்சன்ட் தான்.
இந்த சூழ்நிலையில தான் கடந்த காலாண்டினுடைய அப்போலோ ஹாஸ்பிட்டல் ரிசல்ட் வந்திருக்கு. அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் வருவாய் வந்து ஆயிரத்தி இருநூத்தி பதிமூணு கோடி ரூபாயிலிருந்து அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடியாக குறைந்திருக்கிறது. இந்த ஒரு வீழ்ச்சி எப்படி லாப கணக்குல பிரதிபலிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, நேரடியாக நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் அவங்க ஹாஸ்பிட்டல் பிசினஸ்ல நஷ்டம் பண்ணியிருக்காங்க. அப்ப இதனால என்ன தெரியுது? இருக்கக்கூடிய பெரு நிறுவனத்துக்கே இந்த கதி. இவங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ மெடிக்கல் காலேஜோட இணைந்து இந்த துறைக்குள்ள வந்தவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. யார் யாரெல்லாம் மெடிக்கல் காலேஜை செட் பண்ணி அதோட சேர்ந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப் பண்ணாங்களோ அவங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு இப்ப பேசுவோம். முதல்ல யார் அந்த காலேஜை செட் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஆண்டுதோறும் கேபிடேஷன் ஃபீஸ் மூலமாக ஒரு ஆனுவிட்டி இன்கம் வரும். ஒரு சீட்டுக்கு ஒரு கோடி ரூபா வச்சுங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு அவங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டா உண்டு. அந்த கோட்டாலேருந்து அவங்களுக்கு ஆண்டுதோறும் பணம் வந்துட்டு இருந்தது. அது தவிர படிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட் கட்ட வேண்டிய ஃபீஸ் அந்த ஹாஸ்பிட்டல் மற்றும் காலேஜுடைய எக்ஸ்பென்ஸை மீட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேபிடேஷன் ஃபீ வந்து அவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நேரடியான ரிட்டர்ன். அதை எப்படி வாங்குறாங்கன்றதுக்குள்ள நம்ம போக வேண்டும். இப்போ அந்த சிஸ்டமே அழிஞ்சு போச்சு. ரெண்டாவது, இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு அது கூட ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துறதுக்கான எக்கனாமிக்ஸே இப்ப இல்லை. அதை செய்யக்கூடிய இடத்துல அரசு தான் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெளிவாக தெரிகிறது. அதனாலதான் இன்னைக்கு மத்திய அரசு ஒரு பாலிசி டெசிஷன் எடுத்திருக்காங்க. அந்த டெசிஷன் என்னன்னாக்கா, India வில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மெடிக்கல் காலேஜையும் ஹாஸ்பிட்டலையும் நிறுவுவது. இதன் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ண முடியும். அதன் அவசியத்தை தெளிவாக புரிந்து கொண்டுதான் இந்த பாலிசி டெசிஷன் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பை அவங்க எடுத்துக்கிட்டாங்க தெளிவா. இனிமே தனியாருடைய எதிர்பார்ப்பு அதிகம் இருக்க முடியாது என்பது அரசு தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறது. அதற்கும் அந்த மெடிக்கல் எஜுகேஷனுடைய ஸ்ட்ரக்சருக்கும் பெரிய கனெக்ஷன் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதே இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய medical college economics annual fees தான் வாங்க முடியும். அந்த ஃபீஸ் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரன் பண்றதுக்கே போயிடும். கவர்மெண்ட் கோட்டால வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்ட ஃபீஸ் வாங்குறது இப்போ இருக்கு, பட் அதுலயும் சேஞ்சஸ் வந்து அது இன்னும் மோசமாகலாம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தனியா ஒரு எக்கனாமிக்ஸே கிடையாது, அதுதான் உண்மை. ஸோ அந்த காலேஜோட எக்கனாமிக்ஸ் வச்சுதான் ஹாஸ்பிட்டலை ரன் பண்ண முடியும். இந்த சூழ்நிலையில தான் இந்த கோவிட் கிரைசிஸ் வந்திருக்கு.
கோவிட் கிரைசிஸ்ல ஹாஸ்பிட்டலோட எக்கனாமிக்ஸ் இதை விட இன்னும் மோசமாயிருச்சு. ஏன்னா வர பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணி தான் ஆகணும், அந்த காஸ்ட்டை வந்து மீட் அவுட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு அரசு ஒரு சொற்ப தொகையை தான் கொடுப்பாங்க. இவங்களுக்கு ஆகக்கூடிய செலவு அதிகமாக இருக்கலாம். காலேஜையும் ரன் பண்ணி ஆகணும். மெடிக்கல் சீட்டை எக்ஸாம் பாஸ் பண்ணி சேரக்கூடிய மாணவர்கள் குறைவு. அந்த எக்கனாமிக்ஸும் அடிபட்டு போச்சு. ஸோ அவங்க சீட்ஸை ஃபுல்லா ஃபில் பண்ண முடியுமாங்கிற ஒரு இடத்துக்கும் மெடிக்கல் காலேஜஸ் வந்துட்டாங்க, அந்த ஒரு அந்த ஒரு பிரச்சனைக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருந்து வருகிறது. இதற்கு காரணம், பணம் இருந்து சேரக்கூடியவர்கள் பரீட்சை பாஸ் பண்ணக்கூடிய இடத்துல இல்ல, பரீட்சை பாஸ் பண்ணக்கூடியவர்கள் பணம் கட்டக்கூடிய இடத்துல இல்ல. இந்த கேப்பை எப்படி ஃபிக்ஸ் பண்ண போறாங்கன்றது யாருக்கும் தெரியல. இந்த கேப் இப்படியே தான் இருக்குன்றது என்னோட அசஸ்மெண்ட். அப்போ மெடிக்கல் எஜுகேஷனை ஒரு தொழிலா நடத்துறதுங்கிறது இனிமே நடக்காது. தனியா ஹாஸ்பிட்டல் வச்சு நடக்கிறது அப்படிங்கிற ஒரு பிசினஸும் இந்திய சூழல்ல இந்தியன் கேபிட்டலோட பண்ணவே முடியாது. வெளியில ஒரு பர்சன்ட் வட்டிக்கு வாங்குறவனா இங்க வந்து அந்த தொழிலை பண்ணலாம். நாம வங்கி கிட்ட போய் ஒன்பது பர்சன்ட்ல எட்டு பர்சன்ட்லயே வாங்கி நிச்சயமாக ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தவே முடியாது. அதுக்கு அப்போலோட எக்கனாமிக்ஸ் தெளிவா இருக்கு. இந்த ஃபீல்ட்ல கவர்மெண்ட் எடுக்க போற இனிஷியேட்டிவ்ஸ் தான் நம்ம நாட்டினுடைய மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறது. கவர்மெண்டோட பிரைவேட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னாக்கா ஃபாரின் Investment ஒன்று தான் இந்த இடத்துல அந்த கேப்பை ஃபில் பண்ண முடியும். ஏன்னா ஃபாரின்ல ஒரு பர்சன்ட்டுக்கு கம்மியான வட்டிக்கு பணம் கிடைக்குது. அந்த பணத்தை கொண்டு வந்து நம்ம ஊர்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய பேர் தயாரா இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி பணம் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த எக்ஸிஸ்டிங் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அசட்ஸை டேக் ஓவர் பண்ணி ரன் பண்ணா தான் இந்த சேவைகள் தனியார் மூலமாக இன்னும் பல பேரை சென்றடைய முடியும். டெக்னாலஜி மூலமாகவும் இந்த எஜுகேஷனை டிஸ்டர்ப் பண்ணணும், இந்த சர்வீசஸையும் டிஸ்டர்ப் பண்ணணும். அதுவும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த காஸ்ட்டை எப்படி குறைக்க போறாங்கன்றது யாருக்கும் இன்னும் தெரியல. அதனால கேபிட்டல் அவைலபிலிட்டி கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற அளவு யாருக்குமே இனிமே இருக்காது. இப்போ கவர்மெண்ட் தான் ஒரு லீடரா இருக்கும் இந்த ஃபீல்ட்ல. தனியார் பெருசா பணம் பண்றாங்க, பயங்கரமா எல்லாரும் இதுக்குள்ள வர நினைக்கிறாங்கன்ற பிம்பம் தவறான ஒரு பிம்பம். அதை நம்ம இந்த சூழ்நிலையில புரிஞ்சுக்க வேண்டியது நம்ம எல்லோருக்குமே நல்லதுன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது மாதிரியான சப்ஜெக்ட்ஸ்ல இப்பொழுது வரக்கூடிய தரவுகளை வைத்துக்கொண்டு என்னுடைய இன்டர்பிரிட்டேஷனை உங்களோட ஷேர் பண்றேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடைய இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.